மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை வடக்கு செல்லத்தம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு விநாயகர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழா மங்கள இசை, மண்டபசாந்தி, சுவாமிகளுக்கு ரக்ஷாபந்தனம், கோபூஜை, நாடிசந்தானம், பூர்ணாஹீதி தீபாராத்தனை உடன் நடைபெற்றது. பிறகு மகா அபிஷேகம், தீபாரணை நடைபெற்றது. தொடர்ந்து வந்த பக்த கோடிகளுக்கு அன்னதானம், பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவை அறங்காவலர் தலைவர் வெங்கடேஷ்குமார், மாணிக்கம், அருணாச்சலம், செயல் அலுவலர் ஜெயராமன், வீரபாகு, முத்துராமன், அர்ச்சகர் செல்வம் விழாவை சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.